அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் கொப்பரை உற்பத்தி விவசாயிகளுக்கு வணக்கம்ங்க. வார வாரங்க புதன்கிழமை அன்னைக்கு நம்ம கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டி ஏலம் நடைபெற்றிருக்கிறதுங்க. யார் வேணாலும் தேங்காய் தொட்டி கொண்டு வந்து விற்பனை செய்யலாங்க. தேங்காய் தொட்டி நொறுங்கி இருக்கக்கூடாதுங்க. ரெண்டாக உடச்ச தேங்காய் தொட்டி தான் இங்கே எடுத்துக்கிறாங்க. புதன்கிழமைங்க, அதாவது 19-11-2025 நடந்த தேங்காய் தொட்டி ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 664 கிலோ தேங்காய் தொட்டி விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் தேங்காய் தொட்டிங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 29 ரூபாய் 29 காசுக்கு மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதே ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இந்த தேங்காய் தொட்டி எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாங்க, கார்பன் மெயினாக எரித்து கார்பன் எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கைவினை பொருட்கள் செய்யறதுக்கு பயன்படுதுங்க. மேலும் தொட்டியை எரிச்சுங்க நம்ம கொசு விரட்டி செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களுக்கு தேங்காய் தொட்டி பயன்படுதுங்க. அதனால வீட்டில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணிட்டு கூட தேங்காய் தொட்டி தூக்கி போட தேவையில்லைங்க. அதை நீங்கள் சேர்த்து வச்சிருந்து கூட வந்துங்க லோக்கலில் வாங்க வரவங்களே பார்த்தீங்கன்னா 12 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு கூட நீங்கள் வந்து போடலாங்க. பழைய இரும்புக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 15 ரூபா 18 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு கூட நீங்கள் தேங்காய் தொட்டி கொடுத்துடலாங்க. ஸோ இனிமேலுங்க நம்ம வீட்டு உபயோகத்துக்கு பண்ணாலும் சரிங்க, இல்லை ஹோட்டல் வச்சுக்கிறீங்களா பண்ணாலும் சரிங்க, தேங்காய் தொட்டி தூக்கி போடாதீங்க, சேர்த்தி வைங்க. அதுவும் ஒரு சிறிய வருமானத்தை நமக்கு கொடுக்குங்க. நன்றி, வணக்கம்.